பொங்கல் கொண்டாட்டங்களுக்கு தயாரான வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. மெட்டல் டிடெக்டர் சோதனையுடன் பார்வையாளர்கள் அனுமதி. சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் அமைப்பு. காணும் பொங்கல் கொண்டாட வரும் பொதுமக்கள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க வேண்டுகோள். பலத்த பாதுகாப்புடன் பொங்கலை கொண்டாட ஏற்பாடு. பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் பிரபலமான இடங்களில் வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவும் ஒன்று. அதிக எண்ணிக்கையான பார்வையாளர்களின் வருகையை கருத்தில் கொண்டு வண்டலூர் உயிரியல் பூங்கா நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை மற்றும் பிற துறைகளுடன் இணைந்து பல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயிரியல் பூங்கா நிர்வாகம் பார்வையாளர்கள் அனைவரும் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் பைகள் அடைக்கப்பட்டு உணவுப் பொருட்களை உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உட்பட பொங்கல் பண்டிகையின் அனைத்து நாட்களிலும் உயிரியல் பூங்காவானது பார்வையாளர்களுக்காக திறந்திருக்கும். டிக்கெட் முன்பதிவு செய்ய பத்து நேரலை கவுண்டர்கள், ஆன்லைன் டிக்கெட் வசதி மற்றும் ஓஆர் குறியீடு அடிப்படையிலான டிக்கெட் அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் எளிதாக அடையாளம் காணும் வகையில் கை குறி சொற்கள் பெற்றோரின் தொடர்பு எண்ணுடன் அட்டை கட்டப்படும். நூத்தி முப்பது சீருடை வன ஊழியர்கள், நூறு போலீஸ் பணியாளர்கள் மற்றும் நூத்தி ஐம்பது என் எஸ் எஸ் மற்றும் என் சி சி கல்லூரி நியமிக்கப்பட உள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக நுழைவாயிலில் மூன்று மெட்டல் டிடெக்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் அறிவிப்பு ஒலி பெருக்கிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஐந்து மருத்துவ உதவி மையங்கள், ஆம்புலன்ஸ் வசதிகள் நான்கு உதவி மையங்கள் அமைக்கப்படும். மேலும் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு தீயணைப்பு வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. வாகன நிறுத்தும் இடத்திலிருந்து பூங்காவிற்கு வர இலவச போக்குவரத்து வசதி சேவை செய்யப்பட்டுள்ளது. பூங்காவின் செயல்பாடுகளை விவரிக்கும் ஆவணப்படம் மற்றும் பூங்கா விலங்குகளின் திரை தொகுப்புகள் இரண்டு பெரிய எல்இடி திரையில் திரையிடப்படுகிறது. பார்வையாளர்கள் உயிரியல் பூங்காவில் புதிய வரவான இருவாச்சி பறவை, மலேயன் ராட்சச அணில், ஜம்முவிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஹிமாலயன் கருப்பு கரடி, சிவப்பு மார்பக கிளி மற்றும் பல உள்நோக்கு மற்றும் அயல்நாட்டு விலங்குகள் உயிரினங்கள் காணலாம். மேலும் மாலை நேரத்தில் பல்வேறு இடங்களில் கூடுதல் ஒளி விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது.
ஏமா பர்மனெண்ட் டாக்டர் சிஎல்ஆர் தான். அதை யூஸ் பண்ணோன்னு ஆளுக்கு ஒரு நாள் கிளம்புதா? உங்களது மூணு, அது ஒன்று, நாலு. ஆனால் இங்கே இங்கே நாற்பது ரூபா கொடுங்க. இந்தாங்க, பத்து ரூபா.
கட் பண்ணுங்க. ஆ.
தலை தலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. Down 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 chin down.